ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த உலகில் தாய் அன்பை போல கலப்படம் அற்றது வேறு எதுவும் இல்லை. உன் அம்மா உன் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானது, பாலை போன்று வெண்மையானது. நீ என் செல்ல பிள்ளை, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் நீயோ உன் அன்னையை நினைத்து சிறிதும் கவலைப்படாமல், நினைத்து பார்க்காமல் நடந்து முடிந்த காரியங்களை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். உனக்காக யாரும் இல்லை என்று கண்ணீர் விடுகிறாய். நான் இருப்பது உனக்கு தெரியவில்லையா? உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ அம்மா எனக்கு உதவவில்லை, என்னை ஏமாற்றி விட்டாயே, என்னை கண் கொண்டு பார்க்கவில்லையே என்று தினமும் என்னிடம் அழுது புலம்புகிறாய். நான் உனக்கு உதவாமல் இருந்தால் இத்தனை நாள் துன்பங்களை நீ தாங்கி இருப்பாயா என்று சிறிது நேரம் சிந்தித்துப் பார். உன் அம்மாவை நினைத்து செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் பலன் உண்டு. உன் வேண்டுதல்களோ, உன் பூஜைகளோ, உன் விரதங்களோ எதுவும் பலனின்றி போகாது. நிச்சயம் பலன் உன் கைகளில் கிடைக்கும். என் பிள்ளையே, மகிழ்ச்சியாயிரு. குழந்தையைப் போல கபடமில்லாமல் வாழ்பவருக்கு வாழ்க்கை என்பது லாப நஷ்ட கணக்கு பார்க்கும் வியாபாரம் அல்ல. அது ஒரு இன்பமான அனுபவம். அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க கற்றுக்கொள். உன் மனம் எதை உன் மனம் எதை இடைவிடாமல் நினைக்கிறதோ அதுவாகவே மாறிவிடுகிறது. அதனால் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் வைத்துக்கொள். கவலைப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையே கவலையாக மாறிவிடும். முடிந்தவரை மனதை மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். பிறருக்கு நடந்ததை எடுத்துச் சொல்வதை விட நீ எடுத்து காட்டாக வாழ்ந்து காட்டு. உனக்கு மதிப்புகள் தேடி வரும். நீ என் பிள்ளை, எதையும் சாதிக்கும் வலிமை உன்னிடம் உண்டு. பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்க்காதே. வாழ்வில் முன்னேற முடியாது. உன் உடல் மனதை பலவீனப்படுத்தும். எதையும் கைகளால் கூட தொடாதே. உன் சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலாவது துரத்திவிட முயற்சி செய். படைத்தல், காத்தல், அழித்தல் முத்தொழிலும் என்னுடையது. உடல், மனம், புத்தி மூன்று நிலையும் நானே மந்திரமும் தந்திரமும்.
எந்திரமும் நானே, சர்வமும் நானே, சகலமும் நானே. உன்னை காப்பவள் சக்தி வாய்ந்தவள் என்பதை மறந்து விடாதே. அமைதி கிடைக்க என் ஆலயம் வா. மன நிறைவும் நிம்மதியும் கிடைப்பது உறுதி. என் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? நான் சொல்வதைப் போல உனக்கு அனைத்து ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீ கவலைப்படாமல் மகிழ்ச்சியாய் இரு. ஒன்றும் உனக்கு எதிராக நடந்து விடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே என் குழந்தையே. நீ இந்த பதிவை கேட்க வந்திருக்கிறாய் என்றால் நீ பெரும் மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருக்கிறாய் என்பது நன்கு புரிகிறது. என் பிள்ளையே, நீ அழுததெல்லாம் போதும். இனி கவலைப்பட ஒன்றுமில்லை. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. உன் கவலைகளுக்கும் இதுதான் கடைசி நாள். இந்த வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவிற்கோ பயப்படும் அளவிற்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாகவோ இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழி. உன் அம்மா நான் கூறும் வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டு முறையாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையை உன் விருப்பம் போல் அமைத்து கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் எது வந்தால் என்ன? உன் வாழ்க்கை உன் அம்மா என்னால் கொடுக்கப்பட்டது. இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. கஷ்டங்களும் வருத்தங்களும் எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அந்த வழியிலே திரும்பிச் செல்லும். எனவே எந்த சூழ்நிலையிலும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இரு. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் நேர்மறையை மட்டுமே வெளிப்படுத்து. உனக்கு துன்பம் வரும்போது இவையெல்லாம் எனக்கான சோதனைகள், இவற்றையெல்லாம் வென்று கடந்து விடுவேன் என்று தைரியமாக சொல். எப்படிப்பட்ட கஷ்டமான தருணத்திலும் சிரித்து கொண்டே இரு. அப்போது உனக்குள் தோன்றும் மன அமைதி தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும். விவேகம் வேறு எந்த விஷயத்திலும் கொடுக்காத மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும். எல்லா விஷயத்தையும் நேர்மறையாக பார்க்க கற்றுக்கொள். எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையே என்று உறுதியாக நம்பு. உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி சொல்லிக்கொண்டே வா. வாழ்க்கையில் ஏற்படும் தோல்விகளை ஆணியாக நினைத்தால் அது உன் கால்களில் குத்தும். ஏணியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும். வாழ்க்கை நேசிக்க கற்றுத்தரும். அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தரும். ஆனால் உன் சூழ்நிலையோ உன்னை யார் நேசிக்கிறார்கள் என்பதை காட்டும். எல்லா வெற்றியிலும் ஒரு நன்மை உள்ளது என்பது இதுவே. எதிரிகளை சமாளிக்க வித்தைகளை கற்றுக்கொள்வது போல துன்பங்களை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள்.
வலி தாங்கா கற்கள் சிலையாவது இல்லை. வலி தாங்கா நெஞ்சம் வெற்றி காண்பது இல்லை. முயற்சி செய்யாமல் முன்னேற்றம் எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் தோல்வி காணவில்லை என்றால் நல்ல அனுபவம் கிடைக்காது குழந்தையே. தோல்விகளை படிகளாக்கி வெற்றியை முத்தமிட்டு அழை. இனி உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்க்கும் பார்வையையும் கண்ணோட்டத்தையும் மாற்றிக்கொள். நடப்பவையாவும் உனக்கு சாதகமாகவே அமையும். என் அம்மா ஓம் சக்தி அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று என்னை நம்பு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.